ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கான 2025 சனி பெயர்ச்சியோட பொது பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசிக்காரர்களே, நமக்கு நல்லது செஞ்சிட்டு இருந்தவங்க திடீர்னு கெட்டவங்களா மாறி நமக்கு கெடுதல் செஞ்சாங்கன்னா அப்போ நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு தான் நீங்கள் இப்போ தயாராகணும். உங்கள் மேஷ ராசிக்கு சனீஸ்வரர் தொழிலையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடியவர். கடந்த 2.5 வருஷங்களா அவர் கும்பராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு வர்றாருங்க. மேஷ ராசியுடைய லாப வீட்டில் சனி இருந்ததால, அதாவது உங்க ராசிக்கு லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்திலேயே ஆட்சி நிலையில இருந்ததுனால நன்மைகளை செஞ்சுட்டு வந்தாரு. வர்ற மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடந்து சனீஸ்வரர் மேஷ ராசிக்கு 12ஆம் வீடான மீன ராசிக்குள்ள வரப்போறாருங்க. 12ஆம் வீடு விரயஸ்தானம். சனி விரயஸ்தானத்துக்கு வரும்போது எந்த ஒரு ராசிக்கும் elarai sani தொடங்குங்க. இதைத்தான் நான் முன்ன சொன்னேன், நல்லது செஞ்ச சனி இனி கெடுதல் செய்யக்கூடிய நிலைமையில வரப்போறாருன்னு. பயப்பட வேண்டாம். ஏழரை சனியில விரயச்சனியால ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஏழரை சனியுடைய விளக்கத்தை ஷார்ட்டா பார்த்துடலாம். அப்பதான் உங்களுக்கு புரிஞ்சுக்க ஈஸியா இருக்கும். 3 வீடுகள், அதாவது ராசிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 12ஆம் வீடு ராசி வீடு, 1ஆம் வீடு ராசிக்கு அடுத்ததா வரக்கூடிய 2வது வீடு. இந்த 3 ராசி வீடுகள்லையும் சனீஸ்வரர் சஞ்சாரம் செய்யும் போது பலவித இன்னல்களையும் மனப்போராட்டங்களையும் படிப்பினைகளையும் வாழ்க்கை பாடங்களையும் அந்த குறிப்பிட்ட ராசியினருக்கு கொடுப்பாரு. சனி பகவான் ஒரு ராசிக்குள்ள வந்துட்டார்னா அவர் அடுத்த ராசிக்கு போறதுக்கு 2.5 வருஷம் ஆகும். அவர் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு நகர்றதை தான் சனி பெயர்ச்சின்னு சொல்றோம். ஒரு ராசிக்கு 2.5 வருஷம். அப்போ 12ஆம் வீடு, 1ஆம் வீடு, 2ஆம் வீடு, இந்த 3 ராசிகள்லையும் தலா 2.5 வருஷம் எடுத்துட்டோம்னா அவர் இந்த 3 ராசிகளையும் கடந்து செல்வதற்கு மொத்தம் 7.5 ஆண்டுகள் ஆகும். இதைத்தான் ஏழரை சனின்னு சொல்றோம். இந்த மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியால மேஷ ராசிக்கு ஏழரை சனியில முதல் பாகமான விரயச்சனி தொடங்க போகுதுங்க. இந்த காலகட்டத்துல வீண் விரயங்கள் அதிகமாகும். லாப சனியில சம்பாதிச்ச பணத்தை சரியா நீங்க முதலீடு செஞ்சு வைக்காம இருந்தா உங்களுடைய பணம் நிச்சயமாக விரயமாகும், அதாவது நஷ்டமாகும். மேஷ ராசிக்கு சனீஸ்வரர் தொழில் வீடு, லாப வீடுன்னு 2 முக்கியமான வீடுகளுக்கு அதிபதியா வர்றதால அவர் 12ஆம் வீடான விரயஸ்தானத்துக்கு வர்றது தொழில்ல பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்காதுங்க.
பணம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் கூடுதல் கவனத்தோட செயல்படுவது நல்லது. கடன்களை மேஷ ராசிக்காரர்கள் தவிர்க்கணும். கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. ரெண்டிலுமே சிக்கலை சந்திக்க நேரிடும். ஏன்னா சனி பகவானுடைய கொடூரமான ஏழாம் பார்வை உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டில் விழுகுதுங்க. ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங் போன்ற ஊக வர்த்தகங்களை தவிர்க்கிறது நல்லது. உங்க கையில என்ன இருக்கோ அதை வச்சு உங்க குடும்பத்தை நடத்த பாருங்க. ஆடம்பர செலவுகள், அகலக்கால்கள் வேண்டாம். முக்கியமாக பிறருக்காக மனம் இலகுவதை இந்த elarai sani காலத்துல தவிருங்கள். இந்த காலகட்டத்தில் முதலீடு ஆலோசனைகளோடு நிறைய பேர் உங்ககிட்ட வருவாங்க. உங்க பணத்தை இந்த ஸ்கீம்ல போடுங்க, இந்த பாலிசியில உங்க பணத்தை போடுங்க, நல்ல லாபம் கிடைக்கும்னு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி உங்களை சிக்கல்ல மாட்டிவிட பார்ப்பாங்க. எந்த ஒரு முதலீட்டையும் நன்கு ஆராய்ந்து மேற்கொள்ளுவது அவசியம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த விரயச்சனி காலம் உங்களது பல வருட சேமிப்புகளை கரைக்கக்கூடியதாக அமையலாம். உங்கள் எதிர்காலத்தையும் கொஞ்சம் யோசிச்சு செலவு பண்ணுங்க. 12ஆம் வீட்டு சனியுடைய மூன்றாம் பார்வை மேஷ ராசியுடைய இரண்டாம் வீட்டுக்கு விழறதால குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் மெல்ல மெல்ல வளர ஆரம்பிக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. தொழிலில் லாபங்கள் குறையலாம். உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல நீங்க எதிர்பார்த்த சம்பள உயர்வோ அல்லது பணம் சார்ந்த ஆதாயங்களோ உங்களுக்கு கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். சனி பகவான் அவருடைய காரகமான தொழில்ல அதுல இருக்கக்கூடிய சவால்கள் மூலம் உங்களுக்கு பாடம் கற்பிக்க போறார்னு நீங்க எடுத்துக்கலாம். வேலை மாற்றத்திற்கு ஏற்ற நேரம் இதுவல்ல. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று தோன்றினாலும் விரயச்சனி காலத்துல ஏற்படும் மாற்றம் உங்களுடைய பிரச்சனைகளை பூதாகரமாக மாற்றக்கூடியதா இருக்கும். ஆனா உங்களுக்கான புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். அதை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இப்ப இல்லைனாலும் எதிர்காலத்துல உங்க வளர்ச்சிக்கு ஒரு அஸ்திவாரமா இருக்கும். எந்த விஷயத்திலும் பொறுமை ரொம்பவே முக்கியம். மாணவர்களுக்கு ரொம்பவே சவாலான ஒரு காலகட்டம். 12ஆம் வீட்டு சனி தூக்கத்தையும் சோம்பேறித்தனத்தையும் கொடுப்பாருங்க. அதை மீறி நீங்க உங்களுடைய படிப்புல வெற்றி அடையணும். வெளிநாட்டுக்கு மேற்படிப்புக்காக செல்ல முயற்சி செய்யறவங்களுக்கு தடை, தாமதம் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். திடீர் உடல்நல குறைபாடுகள், மருத்துவ செலவுகள் போன்றவை ஏற்பட்டு உங்க பணத்தை கரைக்க பார்க்குங்க. முக்கியமா மன அழுத்தம் அதிகரிக்கும். முடிவுகளில் தெளிவு இருக்காது. இனம் புரியாத பயத்தை எதிர்கொள்ள நேரிடும். நடைப்பயிற்சி, யோகா போன்ற நல்ல ஆரோக்கியமான பழக்கங்களை 30 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் கட்டாயம் பின்பற்றுவது உங்களுடைய உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் ரொம்பவே நல்லது. அடுத்த 2.5 வருஷத்துக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் பார்த்துட்டோம்னா, விரயச்சனியில் ஏற்படும் எதிர்பாராத விரயங்களை தவிர்க்க அந்த விரயங்களை சுப விரயமாக்க முயற்சி செய்யுங்க.
இரண்டாவதா, நீங்க வைணவ மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. நீங்க சைவ மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவராக இருந்தால் சனிக்கிழமையில விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பு. மூன்றாவதா, சனிக்கிழமை உண்ணா நோன்பு, அதாவது விரதம் இருக்கலாம். நான்காவது, உடல் ஊனமுற்றவர்களின் காரகர் சனீஸ்வரர் தாங்க. அவங்களுக்கு உணவு மற்றும் உதவிகளை செய்யறது மூலமா சனீஸ்வரர் சாந்தமடைவார். உங்களுக்கான elarai saniயுடைய தாக்கமும் குறையும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.